ஓம் கணபதி தாசர் திருவடிகள் போற்றி துறையூர் ஸ்ரீ அகத்தியர் சன்மார்க்க சங்கம் சேலம் கிளைசகத்தின் சார்பாக இருபத்தி ஏழு நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு சனிக்கிழமை அன்று காலை எட்டு முப்பது மணி அளவில் ஞானியர்களை பூஜித்த அரங்கரின் அருட்பிரசாதமான சாதம் சாம்பார் மற்றும் கேசரி குருநாதர் தவதரு ஆறுமுக அரங்கமகா தேசிக சுவாமிகள் அவர்களின் நல்லாசையுடன் அம்மாப்பேட்டை சத்யா நகர் பகுதியில் ஐம்பது நபர்களுக்கு வழங்கப்பட்டது அன்னதானத்திற்கு உபயதாரர் தெய்வ திருமதி சரஸ்வதி நினைவாக குடும்பத்தினர் இந்த புண்ணிய தர்மத்திற்கு பொருளுதவி செய்தவர்களும் தொண்டு செய்தவர்களும் நலமுடனும் வளமுடனும் வாழ வேண்டுமாய் ஓங்கார குடி லாசானின் திருவடியை பணிந்து பூஜித்து வேண்டிக் கொள்கிறோம் அன்னதானம் வழங்க தங்களால் இயன்ற பொருளுதவி செய்ய தொடர்புக்கு திரு கோபிநாத் ஏழு எட்டு ஏழு ஒன்று மூன்று ஒன்பது ஒன்பது ஒன்று பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் நன்றி வணக்கம்